என்ன போதும் பொண்ணு, விசேஷமா இருக்கியாம்ல உன் மாமியார் சொன்னாப்ல. எங்களுக்கெல்லாம் ரொம்ப சந்தோஷம் போதும் பொண்ணு.
ஆமாக்கா, அதே அம்மா வீட்டுக்கு போயிட்டேன். போயிட்டு நேத்தாக்கா ஊர்லேருந்து வந்தேன்.
போதும் பொண்ணு இல்லாம தெருவே நல்லா இல்ல, தெருவே வெறிச்சோடி கிடந்துச்சு. நாங்கெல்லாம் எங்கேயுமே ஒன்னாவே கூடல, அவங்கவுங்க அவங்க வீட்டை வேலையை பார்த்துக்கிட்டு இருந்தோம். ஆமாக்கா, போதும் பொண்ணு வந்தோன்னே இன்னைக்கு தாக்கா எனக்கு ஹாப்பியா இருக்கு. வந்தேன் செல்லமாக்கா, நாங்க போதும் பொண்ணை கூட்டிக்கிட்டு எல்லாரும் உங்க வீட்டுக்கு வந்துட்டோம். போதும் பொண்ணு, நீ இங்க வந்ததுக்கு உன் மாமியார் ஒண்ணும் சொல்லலையா?
ஒன்றும் சொல்லலைக்கா. சரி, இன்னைக்கு ஒரு நாள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் பார்த்துட்டு வரட்டும்னு பேசாமல் இருந்தாப்ல. செல்லம்மாக்கா, உங்ககிட்ட ஒன்று சொல்லணுக்கா.
என்னம்மா போதும் பொண்ணு, சொல்லுமா.
அதுவாக்கா, நான் உண்டானா அன்னதானம் பண்ணுறேன்னு வேண்டிக்கிட்டேக்கா. இப்போ நான் உண்டாயிருக்கேன்ல, அதனால அன்னதானம் பண்ணணுக்கா.
சரி, நல்ல விஷயம் தானம்மா. சரி, அன்னதானம் பண்ணிட்டா போச்சு.
அதான்க்கா, நாளைக்கு அன்னதானம் கொடுக்க போகணும். நீங்கள் என்ன செய்றீங்க, ஒரு மூணு முடி அரிசியை போட்டு சோறு வடித்து நிறைய நல்லெண்ணெய் புளியெல்லாம் ஊற்றி நிறைய வேர்க்கடலையை அதில் கொட்டி புளி சாதம் கிண்டி எடுத்துகிட்டு வந்துருங்கக்கா.
ஆ, அப்புறம்?
லல்லி, நீ என்ன செய்கிறேன்னா பச்சரிசியும் பருப்பும் மூணு படி போட்டு நல்லா நிறைய வெல்லம் போட்டு நெய் சொட்ட சொட்ட ஊற்றி அதில் முழு முந்திரி கிஸ்மிஸை நல்லா நெய்யில் வறுத்து போட்டு நாக்கில் ஒட்டாமல் உள்ளே போகிறது மாதிரி பொங்கல் செஞ்சு கொண்டாந்துரு. மல்லிகாக்கா, நீங்கள் என்ன செய்றீங்கன்னா மூணு படி அரிசியை சாதமாக வடித்து அதில் நல்லா கெட்டி தயிரை ஊற்றி இஞ்சியை கொஞ்சம் நறுக்கி போட்டு அதில் மாதுளம்பழம் திராட்சையெல்லாம் போட்டு கேரட்டை நல்லா துருவி கேரட்டும் மல்லித்தழையும் நல்லா அப்படியே மலைச்சாரல் மாதிரி அது மேலே தூவி ரெண்டு கிண்டி கிண்டி நீங்கள் ஒரு தயிர் சாதத்தை கிண்டி கொண்டாந்துருங்கக்கா. கிரிஜா, நீ என்ன செய்றீன்னா மூணு படி அரிசியை போட்டு சாதம் வடித்து அதில் நல்லா புளிப்பாக எலுமிச்சம்பழம் சாறை ஊற்றி அதில் இஞ்சியை போட்டு நல்லா எலுமிச்சம்பழம் சாதம் கிண்டி கொண்டாந்துரு. ஈஸ்வரிக்கா, நீங்கள் என்ன செய்றீங்கன்னா மூணு படி அரிசியை சாம்பார் சாதமாக நல்லா குழைவா செஞ்சு நீங்கள் கொண்டுகிட்டு வந்துருங்க.
போதும் பொண்ணுக்கா, எனக்கு மட்டும் நீங்க ஒண்ணுமே சொல்லல.
நீ சின்ன பிள்ளை, உனக்கு சாப்பாடு செய்ய தெரியாதுல, நீ வந்து வேடிக்கை மட்டும் வந்து பார்த்துட்டு சாப்பிட்டுட்டு நீ வந்துரு.
நீ என்ன சின்ன பொண்ணு செஞ்சு கொண்டு வர போற?
அதுவா கிரிஜா, நான் பேப்பர் பிளேட் மட்டும் வாங்கிட்டு வரேன். நீங்கள் செஞ்சு கொண்டு வரதையெல்லாம் அதில் வச்சு எல்லாருக்கும் அன்னதானம் நான் கொடுத்துட்றேன்.
விவரத்தை பத்தியலாக்கா, இவ அன்னதானம் கொடுக்குறேன்னு வேண்டிக்கிடுவான். நம்மளையெல்லாம் சாப்பாடு செஞ்சுக்கிட்டு வர சொல்லி அவ பேப்பர் பிளேட் மட்டும் வாங்கிட்டு வந்து அதுல நம்ம செஞ்சு தந்த சாப்பாடெல்லாம் வச்சு இவ அன்னதானம் கொடுக்குற மாதிரி கொடுப்பான். அப்ப நம்மளாம் என்னக்கா இழிச்சவாயாக்கா? நம்மளாம் இழிச்சவா இல்லம்மா, அவளோட ஃப்ரெண்ட்ஸ். சரி, ரொம்ப நாள் கழிச்சு அவ உண்டாயிருக்கா, அவளுக்காண்டி நம்ம எல்லாம் செஞ்சு கொண்டுகிட்டு போவோம். அவ அன்னதானம் கொடுக்கட்டுமா?